அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகளாக பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் தீர்வுகள் காணக்கூடிய வருடமாக இனி வரும் காலங்கள் அப்படிங்கிறது அமைய போகிறது. வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான காலகட்டத்தை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைத்து கொடுக்கிறது. இந்த வக்ர காலத்திலிருந்து ஒரு ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கக்கூடிய கிரக அமைப்புகள் கொண்ட ஒரு காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையப்படுகிறது. கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் லக்ன ராசிக்குலேருந்து நான்காம் இடத்தில் சனி பகவான், ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான், ஏழாம் இடத்தில் குரு பகவான், பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான் என்ற ஒரு அற்புதமான அமைப்பாக அமைப்பட்டிருக்கிறது. இந்த கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடையணும், மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கணும், இதுவரைப்பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வுகள் காணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையாக அமைப்புங்கிறது அமைப்பிருக்கிறது. அப்ப லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் சனி பகவான் அமைப்பட்டிருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கும், வாழ்க்கை எதை நோக்கி போகிறதுங்கிற ஒரு குழப்பங்கள் வந்து இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். இனி வரும் காலங்களில் தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இது செய்தால் இது நடக்கும், நாம் இந்த முயற்சிகளை செய்தோம் அப்படின்னா வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி அடையலாம்ங்கிற தெளிவான சிந்தனைகள் போகக்கூடிய அமைப்புகள், தெளிவான திட்டமிடுதல், தெளிவான முயற்சிகள் எடுக்கிறது. இது வரைக்கும் இந்த மனக்குழப்பங்கள் அகலும், வெற்று ஒன்று துண்டு ஒன்று பார்த்துக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். இது வரைக்கும் பயம்ங்கிறது விலகி போகும், நாமும் வாழ்க்கையில சாதிக்க முடியும், நம்மளால ஜெயிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு காலத்தை வந்து விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நான்காம் இடத்திற்கு சனி பகவான் அமைத்துக் கொடுக்க போகிறார். சிறு தாயாரோட கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடியது, மனை சார்ந்த பிரச்சனைகள் கூடியது, வழக்குகள் இருக்கக்கூடியது. ஸோ அதெல்லாம் தீர்ந்து போயிட்டு ஒரு அற்புதமான காலமாக அமைய போகிறது. இது வரைக்கும் உறவுகள் சற்று தூரமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எவ்வளவுதான் நன்மைகள் செய்தாலும் உறவுகள் தள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனால் இனி ஒரு காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உறவுகள் நெருக்கமாக இருக்கக்கூடியது, சுபகாரியங்களில் கலந்துக்கூடியது, சுபகார அமைப்புகள் செய்யக்கூடியது, இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதுங்கிற சுபமான அமைப்புகள், சுப செலவுகளாகக்கூடிய ஒரு காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி பகுதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முழுவதும் ஒரு நன்மையான ஒரு ஆண்டுகளாகவே அமையப்பட்டிருக்கிறது. வன்பு வழக்குகளுக்கு தீர்வுகள், வன்பு வழக்குகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னா ஒரு தீர்வுகள் தரக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சின்ன சின்ன உடல் பிரச்சனைகளும் பூர்வீக சார்ந்த சிறு சிறு விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரமாட்டார் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஐந்தாம் இடத்துல ராகு பொழுது பொறுத்த அளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக அமையப்பட்டிருக்கிறது. ஸோ ஏழாம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு கால அமைப்பை அமைச்சு கொடுக்க போற விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இது வரைக்கும் திருமணம் நடக்கல, திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்ணுக்கும் திருமணம் ஆகணும், முப்பது முப்பது வயது ஆயிடுச்சு, நிறைய வரன் பார்த்துட்டு எனக்கு எதுவும் வரன் அமையல அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகளோட இறுதி பகுதியிலும் தை மாதம் ஜனவரி கால அமைப்புகளும் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அமைய போகிறது. பிரிந்திருக்கிறோம், கணவன் மனைவிகள் பிரிந்திருக்கிறோம், முன்பு வழக்குகள் இருக்கு, கோர்ட் கேஸ் விவகாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த ஆண்டுகளை அமைய போகிறது. அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் பிரிவு சார்ந்த விஷயங்கள், புத்திர பாக்கியம் இல்லை, தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவவர்களுக்கு இந்த ஆண்டுகளை கண்டிப்பாக புத்திரபாக்கிய அமைப்புகள் இருக்கும். ஆண் வாரிசுகள் பிறக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் ஆண் வாரிசுகள் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமையப்பட்டிருக்கிறது. காதலிக்கிறேன், காதலில் பிரச்சனை இருக்குது, சரியான அமைப்புகள் இல்லை, சரியான முடிவுகள் எடுக்க முடியல, இந்த வாழ்க்கை சரியா இருக்குமா இருக்காதுங்கிற குழப்பங்கள் இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான முடிவுகள் எடுத்து தன்னோட இல்லற வாழ்க்கையை நல்ல முறையில் அமைச்சக்கூடிய ஒரு காலமாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலங்களில் அமைய போகிறது. திருமணம் சார்ந்த விஷயங்களை வெற்றி அடைய போகிறது, காதல் சார்ந்த விஷயங்களை வெற்றி அடைய போகிறது. பிரிந்து இருக்கிறாங்க அப்படின்னா மீண்டும் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலை அமைய போகிறது. கணவன் மனைவிகள் வெவ்வேறு இடங்களை உத்தியோகம் பார்க்குறோம், உத்தியோக காரணமாக பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலையாக இருக்கு. இல்லை அப்படின்னா கணவர் வெளிநாடுகள் சென்று உத்தியோகம் பார்க்குறாரு அப்படின்னு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கணவர்கள் மீண்டும் இல்லம் திரும்பக்கூடிய காலமாக இருக்கும், மீண்டும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய காலமாக இருக்கும். சுய தொழில்கள் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் தரக்கூடியதாக இருக்கக்கூடியது. சுய தொழில் செய்கிறாங்க அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். நட்பு வட்டாரங்கள், கூட்டாளிகள் மூலியமாக அதிகமான லாபங்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த ஆண்டுகள் வந்து அமையப்படுகிறது. இதற்கு முன்பாக தொழில மிகப்பெரிய லாபம் அப்படிங்கிறது இருக்காது. ஏதோ வாழ்க்கையை ஓட்டுறோம், ஏதோ வெளியில தெரியாத ஒரு தொழில் அமைப்புகள், வெளியில தெரியாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலமாக அமைந்திருக்கும். இனி ஒரு காலங்களில் பேர் புகழ் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். சமூகத்துல மதிப்பு மரியாதைகள் கூடக்கூடியதாக இருக்கும். சமூகத்துல உங்களுக்குன்னு ஒரு அடையாளங்கள் தரக்கூடிய காலமாக இனி வரும் காலங்களுங்கிறது அமைய போகிறது. ஸோ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பத்து ஆண்டுகள் இழந்ததை ஒரு ஆண்டுகள்ல சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் அமையப்பெறுகிறது. பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும், மண்மனை சேர்க்கை இருக்கும், வாகன சேர்க்கைகள் இருக்கும். இது வரைக்கும் நிறைய கடன் இருக்கு அப்படின்னா அது ஒவ்வொன்றாக தீர்க்கக்கூடிய ஒரு காலமும் இந்த ஆண்டுகள் அமைய போகிறதால எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். ஸ்ட்ராங்கான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறதால மிகப்பெரிய நன்மைகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறது. குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளாக தான் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்க பார்ப்பார். அப்ப குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தில் இருப்பதுங்கிறது ஒரு விசேஷமான பலன், விசேஷமான சிறப்பாக அமையப்பட்டிருக்கிறது. ஸோ அங்கிருந்து கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி புரிதல் ஏற்படுத்தி கொடுக்கிறது, தொழிலில் மிகப்பெரிய வலிமையை கொடுக்கிறது, பேச்சு ஆற்றலில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கிறது, புதிய முயற்சிகளுக்கு வழிவகுக்கிறது. இது வரைக்கும் இருந்த சூழ்நிலைகளை மாற்றி புதிய முதலீடுகள், புதிய வளர்ச்சிகள், புதிய உத்தியோகங்கள், புதிய மாற்றத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏழாம் இடத்துல கூடிய குரு பகவான் அமைத்து கொடுப்பார். அங்கிருந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை பார்க்கின்ற ஒரு காரணத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். லாபங்கள் கிடைக்கும். எப்படி லாபங்கள் இருக்கும் அப்படின்னா பேச்சால், அறிவால், நுட்பத்தால் கிடைக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் நாம் இப்படி முயற்சி செய்திருந்தால் வாழ்க்கையில என்னைக்கோ வெற்றி அடைஞ்சிருக்கலாமே, அவன் இந்த மாதிரி யோசிச்சிருந்தால் இன்னைக்கு இந்த கஷ்டப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சரியாக திட்டமிடுதல், சரியாக முயற்சி, உங்களுடைய அறிவினால் இதுவரைக்கும் நிறைய திறமைகள் இருக்கு, எனக்கு நிறைய அறிவுகள் இருக்கு, ஆனால் என்னால் பயன்படுத்த முடியல, எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். அவர்களுக்கான அங்கீகாரம், அவருடைய திறமைகளுக்கான அங்கீகாரம், வாய்ப்பு கிடைச்சா என் வாழ்க்கையில முன்னேறிடுவேன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது அமைய போகிறது. அப்ப புதிய முயற்சிகள் மூலியமாக, புதிய திட்டமிடுதல் மூலியமாக, புதிதாக கற்றல் மூலியமாக, மற்றவர்கள் உபதேசம் செய்ததன் மூலியமாக, மற்றவர்கள் உபதேசத்தை கேட்டதால மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறது. அப்ப ஒரு ஜாதகம் பார்க்குறோம், இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் அப்படின்னா போகிறப்ப மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்ட காலங்களும் சரியான நேரத்திற்கு சரியான இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தான் இந்த ஆண்டுகள்ங்கிறது அமைய போகிறது. நிறைய அறிவுகளாக அறிவுகள் இருக்கும். தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள், குடும்ப சார்ந்த விஷயங்கள், தங்களை தாங்களே மெழுகேற்றிக் கொள்வது, தங்களை தன் அறிவை வளர்த்துக் கொள்வதுங்கிற அற்புதமான விஷயமாக அமையக்கூடிய காலமாக இந்த ஒரு ஆண்டுகள் அப்படிங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. குரு பகவான் அடுத்தபடியாக ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளாக பார்ப்பார். ஸோ ஏழாம் பார்வையாக தன்னுடைய லக்ன ராசிகளை பார்க்கிறது ஒரு விசேஷமான பலன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் தீர்ந்து போயிட்டு தைரியமான முடிவுகள் இருக்கும். சமூகத்துல மதிப்பு மரியாதைகள் கூடக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். புத்திரர்களால் லாபங்கள் தரக்கூடியதாக இருக்கும். குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அவருடைய கல்வி வளர்ச்சிகள் அதிகமாகவும், குழந்தைகளுக்கு குழந்தைகளால் பேர் புகழ் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய காலமாக இருக்கும். குழந்தைகளால் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலங்கள் விருச்சிக ராசி என்பதற்கு அமையப்படுகிறது. புத்திர பாக்கியம் இல்லை, புத்திர பாக்கியம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆண் வாரிசு பெறக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. லக்ன அமைப்புகள் இருக்கிறப்ப புதிதாக தொழில் செய்யக்கூடியது, புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடியது, ஒரு யோகமான காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில நாம ஜெயிச்சிடலாங்கிற தன்னம்பிக்கையும் தைரியமும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்லது ஒரு காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி பகுதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதுமாக ஒரு அற்புதமான பலனாக அமையப்பட்டிருக்கிறது. குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகளை மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அப்ப இளைய சகோதர சகோதரி இந்த கருத்து வேறுபாடுகள் எங்கும், அன்பு வழக்குகள் எங்கும், சகோதரர்கள் உதவியாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். மன தைரியங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். போட்ட முதலீடுகள், கடன் கொடுத்துருக்கிற கடன் வரல அப்படின்னு சொல்லக்கூடிய, யாரோ யாருக்கும் கடன் வாங்கி கொடுத்துட்டு இன்னைக்கு நான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டுகள்ல இந்த முடிவுகள் அப்படிங்கிறது தரக்கூடியதா இருக்குது. பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்த ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. கடன் பிரச்சனை முழுமையாக தீர்ந்து போகும், வழக்குகள் இருக்கும். சில அன்பர்களுக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், கண் சார்ந்த பிரச்சனைகள், ஒரு ஆப்ரேஷனாவது பண்ணணுங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியப்படும். டிசம்பர் காலத்துக்கு டிசம்பர் கால அமைப்புகளில் உடல் ஆரோக்கியப்படும். உடல் சார்ந்த பிரச்சனைகள், உடல் வியாதிகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. தன்னம்பிக்கை தைரியங்கள் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். இருந்த போதுன்னு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்துல கொஞ்சம் கடன் பிரச்சனை தரக்கூடியது, பூர்வீக சார்ந்த பிரச்சனைகள், வழக்குகள், அது ஒரு ஒரு மன வருத்தத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் அப்படின்னு தராத ஒரு காலமாக இருக்கிறது. நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய, மிகப்பெரிய எதிர்கால மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக தான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலங்கள் அப்படிங்கிறது நன்மையான காலங்களாகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. இது வரைக்கும் உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், தேர்வுகள் எழுதிக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் சரியான அமைப்புகள் அமையல அப்படின்னு சொல்லக்கூடிய தனுரா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகளில் கண்டிப்பாக அரசாளக்கூடிய யோக அமைப்புகள் அப்படிங்கிறது அமைய போகிறது. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாத காலத்தில் நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் காவல்துறை சார்ந்த உத்தியோகத்துக்கு போகக்கூடியது, நகராட்சி சார்ந்த வித்திய உத்தியோகத்துக்கு போகக்கூடியது, மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய அமைப்புகள், ரயில்வே சார்ந்த உத்தியோகங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாத காலத்திலிருந்து அமைய போகிறது. அதற்கு விதையாக வருகின்ற செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்கிறது அதுக்கு விதையாக அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அப்போ கண்டிப்பாக அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக தொடர்ந்து முயற்சி செய்து வந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். நான் நிறைய முறை எழுதிட்டேங்க, அது எக்ஸாம் எழுதிட்டேன், வெற்றி கிட்ட போய் தோற்று போயிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு மடமே இல்லை எழுதுற அப்படின்னு சொல்றவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஒரு முறை முயற்சி செய்து பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி இருக்கும். இதுதான் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்பை எடுத்துட்டு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி அடைவதுங்கிறது உறுதியான ஒரு காலமாக அமையப்பட்டிருக்குது. இதுவரைக்கும் ஏன் வெற்றி அடையலை அப்படின்னா, இதுவரைக்கும் உங்களோட உழைப்பும் தான் அதிகமாக இருந்தது, உங்களோட முயற்சிகள் அதிகமாக இருந்தது. ஆனால் நல்ல நேரங்களோ அதிர்ஷ்டங்களோ உங்களுக்கு துணை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்தது. ஆனால் இந்த ஆண்டுகளும் இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமும் துணை கொண்டு நிற்கிறதால உங்களோட முயற்சிகளும் அதிர்ஷ்டமும் நல்ல நேரமும் உண்ணக்கூடி வர்றதால மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய காலம், அரசு உத்தியோகம் பெறக்கூடிய காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைய போகிறது. மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைய போகிறது. அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், இது அனைத்திற்கும் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமையப்பட்டிருக்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ஸோ இதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். இந்த ஒரு ஆண்டுகள் அப்படிங்கிறது பத்து ஆண்டுகள் பட்ட கஷ்டத்தை ஒட்டுமொத்தமாக தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆண்டுகள்ங்கிறது அமைய போகிறது. ஒரு அற்புதமான ஒரு ஆண்டுகளாகவே அமைய போகிறது. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் தீர்க்க ஆயுளுடன் வாழ வேண்டும். வாழ்க வளம்.